அம்மா தாம்மா, எம்மா ஆதார் கார்டும் பேன் கார்டும் தாம்மா, பேங்க் பாஸ் புக்கும் எம்மா.
உனக்கு யாரோ லோன் தரேன்னு சொன்னா? இல்ல சும்மா சொல்லுவாவல, சும்மா கெட.
ஏம்மா, அவியலே வந்து லோன் தரேங்க, அவ நீ ஏம்மா இப்படி புகுந்து என்னத்தெல்லாமோ கேட்டுட்டு கிடக்கா? ஏம்மா, தரத தாம்மா, நான் போட்டு முந்தக்கூடிய 10 பேருக்கு தான் கொடுப்பாவளா லோனு. லோனா? ஐயோ, வந்துட்டாளே பைத்தியக்காரி. பார்ட் டைம் பைத்தியக்காரிட்ட தப்பிக்கிறது ரொம்ப கஷ்டமாச்சே. என் துருவி துருவி கிராஸ் கொஸ்டின் கேட்டே கொன்னுருவாளே.
இவனுக்கு எவ்வளவு ஃபோன் பண்ணி லோன் தரேன்னு சொல்லியிருக்காட்டி. இவனுக்கு மூஞ்சிக்கெல்லாம் எவாட்டி லோன் கொடுப்பா?
ஏன், இந்த மூஞ்சிக்கு லோன் கொடுத்தா என்ன?
இவனை நம்பி நானே ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டேன்.
எம்மா, இது எந்த லோன் தெரியுமாம்மா? இந்த பஜாஜ் பினான்ஸ், சோழன் பினான்ஸ், நிறைய பினான்ஸ் உண்டுமா. அதுல இருந்து ஃபோன் பண்ணி இப்படிதாம்மா கேட்பாங்க, உங்களுக்கு லோன் வேணுமான்னு. நமக்கு இப்படி மாட்டுதான்னு வச்சுக்கியா. ஏடி, எல்லாம் தெரிஞ்சது போல பேசாதடி. லேய், நான் சொன்னது கரெக்ட் தானே? உனக்கு பஜாஜ் பினான்ஸ் தானே ஃபோன் வந்து? ஏடி கோணவாய் கிறுக்கி. அம்மா, இவளுக்கு ஏதாவது கிறுக்கு பிடிச்சிருக்குமா? அந்த வாய் வந்து ஒரு மாதிரி கோணிட்டு போச்சு பத்தி, அப்ப இருந்தே இவளுக்கு கிறுக்குதான். இதெல்லாம் நீ கண்டுக்கிடாத. எம்மா, எனக்கு ஃபோன் வந்து ஐசியூல இருந்ததும்மா. ஐசியூல இருந்து எனக்கு ஃபோன் வந்து, ஐசியூல இருந்து ஃபோன் வந்தா. கரபலி நாய், ஏமிட்டி, எதுக்கு இப்படி கக்க கக்க கக்கன்னு சிரிக்கா? வீடு வெடிச்சிரும் போல இருக்கு. லேல, ஐசியூன்னு ஆஸ்பத்திரியில எமர்ஜென்சி வார்டுல கூப்பிட்டேன். உடனே ஃபோன் வந்து ஐசிஐசிஐ பேங்க்ல இருந்தா. ஏதோ ஒரு இடத்துல இருந்து ஃபோன் வந்துட்டி. அம்மா, வந்து நான் உங்ககிட்ட தான் பேசேம்மா. இவங்க பேரு லுங்கி ஓடி நிக்கேம்மா. சீக்கிரம் தாம்மா, போயிட்டு வரேன். ஃபர்ஸ்ட் போற 10 பேருக்கு தான் கொடுப்பாங்க லோனு.
லே, இங்க பாரு, வில்லங்கத்த விலை கொடுத்து வாங்காத. சும்மாயே நமக்கு நேரம் சரியில்லை. அதுவும் உனக்கு சனி வந்து உன் மண்டையில ஏறி கிடந்து டான்ஸ் ஆயிட்டு கிடக்கு பாத்துக்க. கொஞ்சம் பொத்திக்கிட்டு இரு.
இது நீங்களும் தர மாட்டிய ஒரு பைசா என் பிசினஸ்க்குன்னு. எடி, தர வரவையிலும் தர விடாதுங்க. எடி, நான் எங்க தான் போவேன் சொல்லுங்கடே. எடை சொல்லுங்க, எங்களை நம்பி ஒரு பிள்ளை ஃபோன் பண்ணி இப்படி லோன் தரேன்னு சொல்லுது. நான் போக வேண்டாமாடே? எடே. ஏய், இந்த நாய்க்கு 100 பவுன் நகை போடணும்னா நான் ஏதாவது பிசினஸ் செஞ்சாதானே இவளுக்கு வாயில ஏதாவது போட முடியும். இல்ல ஏதாவது ஒரு பொட்டு செய்ய முடியுமா? ஆ?
இல்ல, அப்பா வரட்டு, அப்பாட்ட இருந்து உனக்கு கொஞ்சம் பைசா வாங்கி தரேன். எப்படி லோனுக்குன்னு அலையாதெல்லாம், சும்மா இரு.
ஐயே, அண்ணன் நமக்காண்டியா போறான்? ஐயா, லோன் எடுத்து வேலை செஞ்சு நமக்கு ஒரு வேலை தருவானா நகை எல்லாம் செஞ்சு. கடவுளே, இது தெரியாம இல்லடி. யாமட்டி சோபி சோ. எம்மா, ப்ளீஸ் மேம், உனக்கு கெஞ்சி கேட்கேம்மா. அந்த ஆதார் கார்டுல எங்க இருக்குன்னு சொல்லுமா. கடவுளே, தரைய மாட்டாளோ, நிக்கிறத பாரு. எம்மா, குடுமா போட்டு. இவ்வளவு கெஞ்சியாம்லாமா அண்ணே, குடுமா. கவலைப்படாத, அம்மாட்ட நான் தர சொல்லேன்னு. என்ன டீ திடீர்னு மாறிட்டா? பாவமா இருக்குல்ல உன்னை பார்க்க. ஏதாவது பிசினஸ் செஞ்சு முன்னேறணும்னு பார்க்க பத்தியா? இல்லையே, வேற ஏதோ இருக்க.
இது எப்படி லோன் எல்லாம் வாங்கக்கூடாதுன்னு சொன்னா?
அல்ல எம்மா, லோன் எல்லாம் தந்தா வேணா வாங்கலாமா? நம்ம தான் வெளிய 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 போய் எனக்கு லோன் தாங்க, எனக்கு லோன் தாங்கன்னு கேட்டோம்னா தாம்மா பிரச்சனை. இப்ப அண்ணனுக்கு, ஏம்மா, அண்ணனுக்கு தானா வந்திருக்குமா? இப்படி லோன் வாங்கினா ஒண்ணும் இல்ல, நம்ம கெட்டாம இருந்தாலும் ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
அப்படியா?
ஏம்மா, ஆமாம்மா, என் ஃப்ரெண்ட் ஆனந்திக்கு அண்ணன்லாம் லோன் எடுத்து தானே படிச்சாவ. ஏம்மா, இப்பமெல்லாம் லோன் தள்ளுபடி ஆயிட்டுமா? ஆனா என்னத்தையோ உளறுது. எப்படியோ நமக்கு ஆதார் கார்டு பேன் கார்டுலாம் கிடைச்சா போதும்.
சரி, அப்ப நான் எடுத்து கொண்டு கொடுக்கேன்.
அம்மா, நான் ஓடி போய் சட்டையை போட்டு வந்துடுறேன், நீ எடுத்து வந்துரு.
வெட்டி இவன் எதுலயுமே மாட்டிட்டு வர மாட்டான்ல.
ஏம்மா, ஒண்ணும் இல்லம்மா, ஒண்ணும் இல்ல. அவியெல்லாம் ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்கன்னா போய் லோன்லாம் வாங்கலாம், ஒண்ணும் இல்ல.
சரி.
இடமா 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 இடமா.
Hello.
Hello ma'am.
Hello sir, சொல்லுங்க.
நீங்க இப்ப கொஞ்சம் முன்னாடி கால் பண்ணீங்களே.
கொஞ்சம் முன்னாடி தான். நீங்க யாரு?
கொஞ்சம் முன்னாடி யாரோ பேசுனீல்ல, பேன் கார்டு வேணாம், ஆதார் கார்டு வேணாம்னு.
ஹலோ, ஒரு நாளைக்கு நான் ஒரு 10,000 பேர்ட்ட பேசுறேன். உங்களை ஞாபகம் வச்சுட்டா இருக்க முடியும்.
10,000 பேர்கிட்ட பேசுறியா ஒரு நாளைக்கு?
ஹலோ, உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க. நீங்க எதுக்கு ஃபோன் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லுங்க.
லோன் வேணுமான்னு கேட்டீங்கல்ல?
ஆ சொல்லுங்க சார், சொல்லுங்க சொல்லுங்க. உங்களுக்கு லோன் வேணுமா?
ஆமா, லோன் வேணும். எங்க வரணும்னு சொல்லுங்க அட்ரஸ்.
இந்த நம்பர் வாட்ஸ்அப்ல இருக்கீங்களா?
ஆமா ஆமா ஆமா, வாட்ஸ்அப்ல இருக்கேன் இருக்கேன்.
அதுல லொகேஷன் சென்ட் பண்றேன், அதை பார்த்து வந்து சேருங்க.
உடனே வாரேன். லோனை போய் வாங்கி பிசினஸ தொடங்கி பெரிய ஆளாகி கார் எடுத்து லாரி எடுத்து எல்லாத்தையும் ஓட்டி இந்த ஊர்ல என்ன கண்டு ஒரு மாதிரி ஏளனமா சிரிச்சாலும்ல, அவளுக்கு மூஞ்செல்லாம் ஆல்ரெடி கறி பூசணம் இருக்கும். என்ன கறி பூசணம்?
ஏ வெத்தல,
சொல்லுங்க.
என்ன நாலஞ்சு நாளா காடி தண்ணி ஊத்தவே இல்ல, பானை காலியா கிடக்கு.
வீட்ல சோறு பொங்கலா தானே ஊத்த முடியும். வீட்ல சோறு பொங்கலா தான் ஊத்தல.
சரி, சோறு பொங்கல ஊத்தல. நாலு நாளா பாலும் வாங்க வரல. டெய்லி 1 லிட்டர் பால் வாங்குவிய, இப்ப இந்த 1 லிட்டர் வேஸ்டா போகுது. இனி பால் வேண்டாம்னா பால் வேண்டாம்னு சொல்லிருங்கடே. நான் மெனக்கெட்டு கறந்து வச்சுட்டு வருவாவா வருவாவான்னு நாலஞ்சு நாளாட்டு பாலை வச்சுக்கிட்டே இருந்திருக்கு.
சரி சரி, இனியெல்லாம் பால் வேண்டாம், காடு தண்ணின்னு இருக்காது.
ஏன் வேற யாருக்கும் காடி தண்ணியை கொடுக்குறீங்களோ? இல்லைன்னா வேற யார்ட்ட பால் வாங்குறீங்களா?
பால் வாங்கணும், டீ போடணும், காஃபி போடணும், எனக்கு அதெல்லாம் தெரியாது ஒண்ணுமே. அதனால நான் வாங்க மாட்டேன்.
ஆவா, விண்மீன் போடுவாள்ல, விண்மீன் தானே என்கிட்ட கேட்டது 1 லிட்டர் பால் வேணான்னு.
இனி மீனே இல்ல, நட்சத்திர மீனே இல்ல.
ஏன் அவளுக்கு ஏதோ உடம்பு முடியலையா?
அவ என் கூட சண்டை போட்டு 4 நாளைக்கு முன்னாடியே அம்மா வீட்டுக்கு போயாச்சு.
அந்த பிள்ளைக்கு என்ன அமைதியா தானே இருந்து இப்ப என்ன திடீர்னு கொம்பு முளைச்சிட்டா? உன்கிட்ட சண்டை போட்டு போயிருக்கா?
அவ போன அன்னையில இருந்து ஒரு மணி நேரத்துக்கு 50 வாட்டி ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன். போனை எடுப்பதும் கிடையாது, ஃபுல்லா சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிரா.
நீ எதுக்கு வெளிய வெளிய போறா? அவ வீட்ல இருந்து வரட்டு.
யாரும் வராண்டா, அவளுக்கு அங்கதான் இருக்க சந்தோஷம்னா அங்கேயே இருந்துட்டு போட்டு.
அப்படி என்ன சண்டை போட்டா நீ?
நான் என்னத்த சண்டை போடுவேன்? சும்மா ஏதாவது சண்டை வரும் எங்களுக்குள்ள. அந்த நேரம் அவ தேவையில்லாததெல்லாம் பேசினா. அப்ப நான் சொன்னேன், ஒரு 2 பவுனுக்கு நானும் ஒரு செயின் போட்டு அவள அவ வீட்டுல இருந்துன்னு கேட்டேன். உடனே கோவம் வந்துட்டு, மேடம் பையெல்லாம் தூக்கிட்டு போயிட்டாவ.
நானும் கேட்கறேன்னு நினைச்சேன். என் பையனுக்கு டாக்டர் வீட்டுல இருந்து நான் சம்மந்தம் எடுத்தேன். அப்படி இருந்தாலும் அவிய சீர்வரிசை அப்படி செஞ்சாவ. நான் வாயை திறந்து கேட்கறேன்னு இல்லை. நான் என்ன நிறைய வச்சுட்டாருன்னு. ஆனாலும் அவிய வீட்டுல இருந்து அவ்வளவுக்கு தந்தாவ சீர்வரிசை. ஆனா உனக்கு சரிடே, நீ நர்ஸ் வேலை பார்க்கறதுன்னு செய்யா? ஆ? அந்த மங்காத்தா ஊர்லயே பெரிய பணக்காரி, ஒண்ணும் இல்லை இல்லைன்னு வெளியே அழுவா. நான் அவள்கிட்ட பழகுன நாலு நாளையிலேயே அவளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன். நல்ல வசதி. ஆனா உனக்கு ஒரு 2 பவுனும் செயின் போட்டு விட மாட்டா அவளா. ஏன் ஒரு 5 பவுன் செயினா 2 பவுன் பிரேஸ்லெட் தான் போட்டா என்ன? நான் என்ன இவ்வளவு கஷ்டப்படதான் செய்யேன். இனியா மோளை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது மருமோளுக்கு ஒண்ணும் போடாமல விடுவேன்.
இவ பெத்த மோனே மருமோனையுமே பிரிக்க பார்த்தா இவனால பிரிக்க மாட்டாளா? எஸ்கியூஸ் மீ, இங்க.
இல்லாட்டி உன் மூஞ்ச பக்கப்படாது நம்பி திரும்பி நின்னேன்.
டேய், இந்த கொங்காங்க மண்டை சொல்லுன்னு சொல்லிக்கிட்டு லே சும்மா இரு. போ, உங்க மாமியார் வீட்டுக்கு போ. அந்த பிள்ளைய காலில் உளுந்து கெஞ்சினாலும் கூட்டிட்டு வா. பொண்டாட்டி இல்லாம எங்க பேர் சோத்து கூட நீ சிங்கி தானே அடிக்கா.
இப்படி மானங்கெட்ட வாழ்க்கை வாழறதுக்கு சிங்கி அடிச்சுட்டு போலாமே.
ஏட்டி, உனக்கு என்னடி பிரச்சனை? டி, ஊரா வீட்டுக்குள்ள உன் மூக்கை விட்டு நுழைச்சு நுழைச்சுட்டு உன் மூக்கையே வெட்டி விட்டுட்டாவ. இப்போ மூக்கு இல்லாம அலையா?
எட்டிங்க பாரு, என் மூக்க பத்தி நீ பேசாத.
அப்போ வாயை பத்தி பேசட்டா? தண்டவாள வாயை பத்தி.
வெத்தலை, நான் எவ்வளவு டைம் பேசல. உனக்கு இனிமே பால் வேண்டாம்ல?
ஏட்டி, அது பாலாட்டி தண்ணின்னு சொல்லு. தண்ணி வேணுமான்னு கேளு. நீ இவள்கிட்டயால பால் வாங்கி குடிக்க? சீ, அதை குடிக்கிறதுக்கு சாக்கடை தண்ணியை ஓரி குடிச்சிட்டு போலாமே.
வெத்தலை, நான் வீட்டுக்கு போறேன் என்ன? நீ ஆனா விடாத. 2 பவுன்னாலும் செயினை வாங்காம அவள இந்த வீட்டுக்குள்ளே ஏத்தாத.
ஆமா madam, madam Curie, madam Curie, நீங்க உங்க புருஷருக்கு எத்தனை பவுன் போட்டீங்க மேடம் செயின்னு?
எட்டியா அவர்கிட்ட போய் கேளு போ. இல்லைன்னா கல்யாண ஆல்பத்துல இருக்க வந்து பாரு. 5 பவுன் செயின் போட்டுருந்தேன் டி.
உன் கல்யாண ஆல்பத்தை பார்த்துட்டு நான் என்ன சாவதுக்கா? அவன் மூஞ்ச கல்யாணத்துக்கு பார்த்துட்டாலும் எப்பே.
டி, நீ எல்லாம் கண்ணாடியில உன் மூஞ்ச பாப்பியாட்டி? ஏட்டி, உன் மூஞ்ச பாத்துக்கிட்டாட்டி நீ என்னெல்லாம் குறை சொல்லியா? ரவுண்ட் பேஸ் எவ்வளவு அழகா இருக்க டி, கண்ணு முழிய மாட்டு. டி, நீ எல்லாம் ஒரு மூஞ்சாட்டி கண்ணாடியை போட்டுட்டு தெரியால நெட்ட குரங்கு போட்டி.
அதெல்லாம் விடு. கல்யாணத்தன்னைக்கு நைட்டு அந்த அண்ணன் உன்னை போட்டு சவுட்டு சவுட்டுலாம் சவுட்டுனாவலாம். ஆ? தங்கம்னு சொல்லி கவரிங்க ஏமாத்தி போட்டாளுவன்னு. ஆ, உண்மைதானே?
இந்த வேலை வெட்டி இல்லாதவர்கள்ட்ட பேசிட்டாலும் எனக்கு வேலை இருக்கு. காடு தண்ணி எடுத்துட்டு போனாதான் என் மாடுகளுக்கு பசி ஆறும்.
பாட்டி பதில் சொல்ல முடியாம தப்பி ஓடியா. லே, உனக்கெல்லாம் நகையால கூற. லே, இந்த காலத்துல நல்ல பிள்ளைகள் கிடைக்குமால? அந்த பிள்ளைக்கு எவ்வளோ பாசமா இருந்துல உன் மேல. பணத்துக்காண்டியால அந்த பிள்ளை உன்னை லவ் பண்ணிச்சு நாய. நீ இப்போ பணம் பணம்னு சாவியா?
அப்படி இல்ல ஸ்லிம் பியூட்டி.
மூஞ்சி அடைக்க அடிச்சு போடுவேன் பாத்துக்க. மரியாதையா போய் அந்த பிள்ளையை கையில காலில் உழுது கூட்டிட்டு வந்துரு சொல்லிட்டேன்.
அவ என்ன பிளாக் பண்ணி வச்சிருக்கா.
ஏன் பிளாக் பண்ண என்ன? போ, போய் அவளை நேரில் போய் பார்த்து கூட்டிட்டு வா.
எங்க மாமியார் வீட்டுக்குள்ள நான் போக மாட்டேன். அவ இனி என்னெல்லாம் பேசுவாங்க.
ஏன் நீ வாங்காத பேச்சா யாச்சா போல. நாளைக்கு இந்த வீட்டுக்கு நான் வருவேன். அப்போ இந்த விண்மீன் பிள்ளை இங்கே இருக்கணும். பிச்சு விடுவேன் பார்த்துக்க ராஸ்கல். என் காலில் எத்தனை தடவை என் புருஷன் வந்து உளுந்து உளுந்து வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்காரு. இவனும் எல்லாம் செய்.
அந்த வீட்டுக்கு போனேன்னு நினைச்சாலே ஒரு மாதிரி தொடையில நடுங்கல தீவு பயமா இருக்கு. ஒரு பைக் வாங்கி தாங்கன்னா பைக் வாங்கி தர மாட்டாவ. பஸ் எல்லாம் எப்ப வரனே தெரியலமா. முன்னே வருபவர்களுக்கு முன்னுரிமை நாளுவ. நான் என்னைக்கு போய் சேருவேன்? இந்த வீட்டுல உள்ளவளை சமாளிக்கணும், இந்த பஸ்ஸை பிடிக்கணும். இந்த பிச்சைமணி பையன் போல இருக்கு.
இல்லை, என்ன பஸ்ஸுக்கா வெயிட் பண்ணா?
ஆ, பஸ்ஸுக்கு இல்லல, ஃப்ளைட்டுக்கு வெயிட் பண்ணேன்.
ம்.
பஸ் ஸ்டாப்ல வந்து நிக்கேன். பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணாம வேற எதுக்குல வெயிட் பண்ணுவாவ?
உனக்கு எங்க போனோம்?
லே, உள்ளூர் சந்தைக்கு மீன் வாங்க போறவன்லாம் என்கிட்ட வந்து கேட்கலாமால எங்க போறான்னு?
இல்லை, படம் வைக்காத, நான் பேங்குக்கு போறேன்.
பேங்குக்கா? எந்த பேங்குக்கு? பேங்குக்கு எதுவும் தண்ணி கேன் போட போறியா?
அனிசு, உன் பேச்செல்லாம் சரியில்லை பத்துக்க.
இல்ல, பேங்குக்கு நீ எதுக்குல போறா? ஒரு செக் புக் ஃபில் பண்ண தெரியுமால? ஒரு செல்லான் ஃபில் பண்ணிட்டியால?
டேய், நான் லோன் வாங்க போறேன்.
பேங்குக்கா?
ஆமா.
எதுக்கு?
ஆ, லோன் தரேன்னு சொன்னாவ, அதான் போறேன்.
எந்த பேங்க்? ஐசிஐசிஐ பேங்க் இல்லல?
நான் ஐசிஐசிஐ பேங்குக்கு போறேன்னு உனக்கு எப்படி தெரியும்?
ஐசிஐசிஐ பேங்குக்கா?
ஆமால, ஏன்?
லே, ஒருத்தி ஃபோன் பண்ணி லோன் தரேன் வாங்கன்னு என்ன கூப்பிட்டால?
என்னையும் அப்படிதான் கூப்பிட்டா.
ஏய், ஆதார் கார்டுல அடையாளமே தெரியாம இருப்பா நீ, உனக்கெல்லாம் இருக்குல லோனு.
நாங்க பிசினஸ் தொடங்க போறோம். நான் எங்க அம்மாலாம் சேர்ந்து ஹேர் ஆயில் பிசினஸ் தொடங்க போறோம்.
இந்த Dress போட்டுட்டு நீ லோன் வாங்க போறா. டவுசர், கோட்டு.
பச்சை கலர் துணி போட்டு பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல்ல வாழவே போலே இருக்கா நீ. நீ ஏன் வாங்க போறா லோனு? நாங்க வாங்கப்படாதா?
டேய் பிச்சுமணி, வா போவோம்ல, நேரம் ஆயிட்டல.
இவனுமா?
யார் முதல்ல போய் லோன் வாங்கான்னு பாப்போம். எடுல வண்டியா போவோம், எடுல வண்டியா.
அனிசுலே வாரியா? முன்னாடி தான் இடம் இருக்கு, வேணால உட்காந்து வா.
இல்ல, பேருங்க என் கண்ணு முன்னாடி நிக்காதுங்க, போங்கள.
நீ பொறாம பிடிச்சவன் போல, அவன் முன்னாடி மொழி இல்ல.
சரி வா போவோம்.
உண்டு புரியாமல் நின்றேன் இன்று. பேசாம இந்த வீட்டோடயே இருந்திருக்கலாம். தெரியாம கல்யாணம் பண்ணிட்டேன். ச்சே, கல்யாணம் பண்ண தப்பு இல்ல, சூஸ் பண்ண ஆளுதான் தப்பு. அவர் இப்ப சரியே இல்ல.
இவ்வளோ பெரிய வீடு கட்டி வச்சிருக்கேன், எனக்கு ஒரு ரூம்ல படுக்கிறதுக்கு இடம் இல்ல. சோப்பால கிடக்கணுமா சோப்பால? இந்த சுடிதார் போட்டவனுக்கு கிறுக்கு பிடிச்சிட்டு இப்படி மடிக்குள்ளேறி வச்சிருக்கேன்.
எம்மா, அக்கால பாத்தியாமே?
படி, எங்க போய் தேடு.
எம்மே சொல்லுமே.
எட்டி வீட்டு வாசல்ல இருந்து உப்பாரி வச்சுட்டு படி படி போய் பாரு போ.
பறிக்கலாம். சரி போயிட்டாயே.
ச்சே, புண்பட்ட நெஞ்சத்தை பாட்டை போட்டு ஆத்துவோம். நமக்கு இந்த ஒண்ணு தானே உண்டு. இந்த பாட்டு வேண்டாம், இப்ப ட்ரெண்டிங்ல வேற ஒண்ணு போவேன். என் வீட்டு பூக்கள் பூக்கிறது. ச்சே, எனக்கு இருக்கக்கூடிய அழகுக்கும் திறமைக்கும் பாட்டுக்கும் குரலுக்கும் நான் அழகா பாடகியா போயிருக்கலாம், அழகியா போயிருக்கலாம், உலகழகியா, இல்லைன்னா நாடகமாவது நடிச்சிருக்கலாம்.
இப்போ உனக்கு குறைஞ்சு போடல. இப்போ நாடகத்துல எல்லாம் பாட்டி வேஷத்துலயும் கிழவி வேஷத்துலயும் நடிக்கிறதுக்கு ஆள் இல்லையா? போறியாட்டி.
ஒரு நாடகத்துல சுடிதார் போட்டு நடிக்கிறதுக்கு எவனா வேணுமாம்ல? போ, டெய்லி உனக்கு ஒரு சுடிதார் தச்சு தருவானோ, போட்டு போட்டு நடி. சிங்குச்சான் சிங்குச்சான் பச்சை கலர் சிங்குச்சான் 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 சோப்பு கலர் சிங்குச்சான்னு போட்டு ஆடு.
இப்படி பேசுவ? சீ.
இவன் மட்டும் பேசுவான், நான் பேசிடப்படாதாமே, நான் பேசின குத்தமாமே. ஆமா, உன் மொப கிட்ட என்ன பிரச்சனைன்னு கேட்டியா? 4 நாள் நல்லா வாசி சாப்பாடு வீட்டுல நல்லா முக்கிட்டு இருக்கா.
என்ன பிரச்சனை இருந்தா என்னடி? என் பிள்ளை என் வீட்டுல இருக்கு, உனக்கு என்ன பிரச்சனை?
அட மானம் கெட்டவனே, பத்திரம் என் பேர்ல இருக்கு, அவன் விடாம.
பத்திரம் உன் பேர்ல இருக்குன்னா பத்திரத்துக்கும் தலையில வச்சுக்கிட்டு திரி. படி.
இப்ப என்ன என் மேல பயமே போயிட்டு. இனி மங்காத்தா வேற ரூபத்துல வருவா. நாளைல இருந்து மங்காத்தாக்கு வேற ரூபம் வர பாருங்க செல்லக்குட்டீஸ். நாளைக்கு மங்காத்தா எந்த வேடத்துல வரேன்னு பாருங்க. என் வேடத்தை பார்த்து நீங்களும் மிரளலாம், என் வீட்டுல உள்ள சுடிதார் போட்டு போறாம்ல அவனும் மிரளுவான். சரி செல்லக்குட்டீஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க செல்லக்குட்டீஸ். பாய் செல்லக்குட்டீஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்களாமே. பாய்லே.